Welcome back to Holly Tamil. Squid Game web சீரிஸோடைய season two இப்போ நமக்கு தமிழ் டப்பிங்கோட நெட்ஃபிளிக்ஸ்ல ப்ரீமியர் பண்ணிருக்காங்க. இந்த சீரிஸ்ல இந்த சீசன்ல இப்போ மொத்தமா செவன் எபிசோட்ஸ் வரையும் ப்ரீமியர் ஆயிருக்கு. இந்த சீசன் டூ தமிழ் டப்பிங்ல பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். சீசன் ஒன்னோட கண்டினியூஷன் தான் இந்த சீசன் டூ. சீசன் ஒன்னோட எண்ட்ல சியாங் ஜி ஹோன் வந்து அந்த கேமோட வின்னரா இருப்பாரு. அவர் கையில அவ்வளவு பேர் லம்பான அமௌண்ட்டை வச்சு இருந்தாலும் அது தான் கேமை நடத்துறவனை தேடி போற மாதிரியான சீக்வன்ஸை சீசன் ஒன்னோட கடைசியில காமிச்சிருப்பாங்க. இப்ப சீசன் டூல இந்த கேமை மறுபடியும் நடக்க விடக்கூடாதுன்னு நம்ம சியாங் ஜி ஒன் களத்துல இறங்க அந்த கேம் நடத்துற மெயின் ஆளை எப்படி இவர் கண்டுபிடிக்கிறாரு, இதுக்கான ஒரு டீமை இவர் எப்படி உருவாக்குனாரு, எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த கேமுக்குள்ள இவர் போய் மாட்டிக்கிறாரு. மறுபடியும் அந்த கேம் விளையாடிட்டு அவரால் எப்படி இந்த இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண நியூ பிளேஸை எப்படி காப்பாத்துறாரு, அவரால் காப்பாற்ற முடிஞ்சதா அப்படின்றதையும், இந்த நியூ கேம்ஸ்ல யார் யாரெல்லாம் கூட வந்ததும், அந்த பிளேயர் not not one யாரு, கடைசியில் அப்படி என்ன ஆச்சு அப்படின்றதான் இந்த ஸ்குவிட் கேம் சீசன் டூ உடைய மிச்ச கதை. சீசன் ஒன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சோ அதே மாதிரி தான் இந்த சீசன் டூலுமே அந்த அளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருந்தாங்க. இந்த நியூ சீசன்ல வந்த ஃபர்ஸ்ட் எபிசோடான பிரெட் லாட்ரி அண்ட் செகண்ட் எபிசோடான ஹாலோவின் பார்ட்டி, இந்த ரெண்டு எபிசோடுமே அந்த கேமுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு சீக்வன்ஸை தான் காமிச்சிருப்பாங்க. ஃபுல்லாமே வெளில நடக்கிற மாதிரி சீக்வன்ஸ் தான். நம்ம ஹீரோ அந்த கேம் நடத்துறோம்னா எப்படி அவர் பிடிக்க ட்ரை பண்றாரு அப்படின்றத ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போயிருந்தாங்க. ரொம்ப தீயா போச்சு. And third episode nought nought one, இதுதான் மெயினான ஒரு எபிசோட். அந்த கேமுக்குள்ள போய் இவங்க எல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஸோ மாட்டிக்கிற பிறகு ஸோ அந்த இவங்களுக்குன்னு ஒரு சில புதிய விதிமுறைகள்லாம் வந்துச்சு. அந்த விதிமுறைகளால் இவங்களால அந்த மறுபடியும் அந்த கேமை எப்படி ஸ்டாப் பண்ண அந்த சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அது ஸ்டாப் பண்ணாங்களா இல்லையா, அது யார் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் ஃபோர்த் எபிசோட்ல பயங்கர ட்விஸ்டோட ரிவீல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபோர்த் எபிசோட நேம் தான் சிக்ஸ் லெக்ஸ். அதில் அந்த கேம் வந்து புது புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வர கேம் வந்து முன்னாடியே வர சீசன்ல வந்த ஒரு கேம் தான் ரெட் லைட் கிரீன் லைட். அந்த கேமுக்கு அப்புறமா வரக்கூடிய எல்லா கேமுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான கேம்ஸ். அந்த கேம்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபிஃப்த் எபிசோடான one more game and sixth எபிசோடான zero X and seventh எபிசோடான friend R four. இந்த அடுத்து வர மூணு எபிசோட்ஸ்லாம் ஒரு சில இடத்துல லேக்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி கேம்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சலிப்பு எடுத்து தான் சொல்லணும். எனக்கு ஏதோ சலிப்பாக பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அந்த சிக்ஸ்த் அண்ட் செவன்த் எபிசோட்லாம். ஒரு ஆளாக பார்த்து முடிச்ச பிறகு சீசன் ஒன் அளவுக்கு சீசன் டூ இல்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீசன் டூல நான் குறையா பார்க்குற விஷயம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரீஸ்ல இருக்கிற லாஸ்ட் ஃபோர் எபிசோட்ஸ் தான். இந்த season two last four episodes எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக என் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் போகல. ஃபோர்த் எபிசோடில் ட்விஸ்ட் ரிவீல் பண்ணி ரொம்ப பயங்கரமாக கொண்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபிஃப்த் எபிசோடில் அப்படியே ரொம்ப ஸ்லோடன் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. கேம்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை தாண்டி ஸ்க்ரீன் பிளே அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும்.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் வரக்கூடிய எபிசோட்ஸில் இந்த மாதிரியான சீக்வன்ஸ்லாம் வச்சுக்க போகிறாங்க. ஸோ கடைசியில் அவங்க கேமை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய ஹைலைட்டாக விஷயமா இருக்க போகுது. இந்த ஸ்குவிட் கேமுடைய சீசன் த்ரீயுமே நமக்கு வரப்போகுது. So next year two thousand twenty five நமக்கு இந்த சீரிஸோட சீசன் த்ரீயுமே நமக்கு வரும்னு நெட்ஃப்ளிக்ஸ் ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன மந்த்ல வரும்ன்ற மட்டும் தான் கன்ஃபார்ம் பண்ணல. இன்னும் ரிமைனிங் எபிசோட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் செவன்த் எபிசோட்லேயே நீங்கள் பார்க்குறப்ப எண்ட் வரைக்கும் என்னடா இன்னும் கேமே முடிக்கல, அதுக்குள்ள எப்படா முடிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நான் கூட ஃபுல்லாக முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்க்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் டூ எபிசோட் சொல்லிட்டு ஒன்று விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு சீசன் இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்குவிட் கேமில் இதுதான் ஃபைனல் சீசன் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ கேரக்டரோட ஹைலைட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாங்ஜியனோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. பார்ட் ஒன்னை விட பார்ட் டூல இன்னும் ரொம்ப பயங்கர டெரராக காமிச்சிருந்தாங்க. ஏன்னா பார்ட் ஒன்ல ரொம்ப அப்பாயமான ஒரு கேரக்டர் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தமிழ் டப்பிங்குமே கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்ட் டூலையுமே ரொம்ப சீரியஸாக காட்டுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பராக பக்காவாக மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரண்ட் மேனோட கேரக்டர் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அந்த ட்விஸ்ட் வேற லெவலாக இருக்கும், யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம சந்தானம் சொல்ற மாதிரி தான், எதுக்கு வந்தனே தெரியாம நிஜ சமையல்காரனாவே மாறிட்டான் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அவரோட கேரக்டர் இந்த சீரீஸ்ல. பிளேயர் ஃபார்ட்டி ஃபோர் கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். ஏதோ சூனியக்காரி மந்திர மாதிரி வந்து ஏதோ பேசிட்டு உளறிட்டே இருக்கும். அந்த கேரக்டர் ரொம்ப சிரிப்பாக இருந்தது. Player number two thirty Thanos character, அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வைபான ஒரு கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் தாண்டி நிறைய வில்லனிசம் ரோலில் அந்த கேரக்டர் இருக்கும். அதோட தமிழ் டப்பிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில இடத்துல வந்து ரொம்ப பச்சா பேசுகிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. பேட் வேர்ட்ஸ் ரொம்ப எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பேசுகிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நியூ பிளேஸ்க்கான கேரக்டரைசேஷன்லாம் அந்த சீசன் டூல ரொம்ப சூப்பராகவே ஸ்ட்ராங்காகவே பில்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சீசன் த்ரீல என்ன மாதிரி காட்ட போறாங்க, கேம் எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொண்டு போய் முடிக்கிறாங்க, கடைசி கடைசியில் அந்த கேம் நடத்துறவங்கள எப்படி நம்ம ஹீரோவான சாங் ஜிஹான் கண்டுபிடிக்கிறார் அப்படின்றது தான் மெயின் ஹைலைட்டாக இருக்க போகுது. எல்லாமே நம்ம சீசன் த்ரீ பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த சீசன் டூ நமக்கு தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஓவராலாக அந்த சீரிஸ் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சீசன் ஒன் நீங்கள் வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காம சீசன் ஒன் பார்த்துட்ட பிறகு தான் உங்களால் இந்த சீசன் டூ பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் சீசன் பார்த்துட்டு அப்புறமா சீசன் டூமே நீங்கள் தமிழ் டப்பிங்கில் பார்க்கலாம். ஆனால் இந்த சீரீஸ்க்கு நம்ம எஸ்ஆர்எஸ் சீடிங்ஸ் என்னன்னா ஃபைவ்க்கு ஃபோர் கொடுக்கலாம்.